பார்வையிலே பந்தல் கட்டி பருவ நெஞ்சிலே மேலும் கொட்டி பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
ஆ, என்னடா இது? எனது நாட்டுக்கு சந்தோஷமாக புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஏதோ ஒரு பெண்மணி அழைத்துக் கொண்டு போகின்றாள். ஐயோ பாவம், அவள் யார் என்று தெரியவில்லை. சரி, அவளை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். அவள் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். வரேன்.
தலைவாரி பூச்சூடி சிவந்த நெத்தியில் பொட்டு வைத்தேன். தலைவாரி பூச்சூடி சிவந்த நெத்தியில் பொட்டு வைத்தேன். பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
அடடா, ஐயோ பாவம், அவளுடைய பாடலத்தை கேட்டால் அவளுக்கு என்ன ஒரு ஆபத்து வந்திருக்கின்றது. யார் என்று தெரியவில்லை. என்னுடைய நாட்டில் இப்பேற்பட்ட ஒரு சோகமா? ஆகா, சரி, அவளை பின்தொடர்ந்து சென்று குறுக்கு வேலை சென்று அவளை நறுக்களை பிடிக்கிறேன். வரேன்.
கண்ணோடு கண்ணோ வைத்தேன் கண்ணருகே நான் உன்னை வைத்தேன்.
நான் கண்ணோடு கண்ணம் வைத்து கண்ணருகில் என்னை வைத்தேன்.
கண்ணோடு கண்ணோ வைத்தேன் கண்ணருகே நான் உன்னை வைத்தேன். பாவை வந்தேன் பாவை வந்தேன் பார்க்கவில்லையே பார்க்கவில்லையே.
பார்வையிலே பந்தல் கட்டி
இறைவா, இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமை யாருக்குமே நேரக்கூடாது.
இந்த பாவி நான் வீதி வீதியாக அழுது கொண்டு வருகின்றேனே. என்னுடைய பெரிய அண்ணனோ இந்நாட்டு மன்னர் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய சிறிய அண்ணன் இருக்கின்றார் ரவி. வெளிநாடு சென்று பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தாயகம் வருகிறேன் என்று சென்றவர் இதுவரை காணவில்லை. அவர் இருந்திருந்தால் இந்த பாவிக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நேர்ந்திருக்குமா? அண்ணா, நீ வெளிநாடு சென்ற பிறகு உன் தங்கை ரோஜாவுக்கு நேர்ந்த நிலைமையை பார்த்தாயா? உன் தங்கை ரோஜா நான் வீதி வீதியாக பிச்செடுத்து வருகின்றேனே அண்ணா. உன் திருமுகத்தை நான் பார்க்கவே முடியாதா? உன்னோடு நான் பேசவே முடியாதா அண்ணா? இனிமேல் உன் தங்கை ரோஜா இந்த உலகத்தில் நான் உயிரோடு இருக்கவே கூடாது. இந்த உலகத்தில் நான் இருப்பதை விட இறப்பதே மேல். இந்த உலகத்தில் நான் வாழ்ந்ததெல்லாம் போதும், வாழ்ந்ததெல்லாம் போதும், வந்து சேரணும் என்று ஆண்டவன் அழைக்கின்றான். இதே இடத்தில் இதோ இருக்கு இந்த பாழடைந்த கிணற்றிலே விழுந்து என் உயிரை நானே போக்கிக் கொள்கின்றேன் அண்ணா. ஐயோ அண்ணா,
ஐயோ வேண்டாம்மா, வேண்டாம்.
அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா,
ஐயோ என் தங்கமே ரோஜா, அம்மாடி, அம்மா,
அண்ணா,
அம்மாடி, உனக்கு இந்த நிலைமை ஏன் வந்தது? அம்மா, உன்னை இத்தனை காலம் கழித்து சந்தோஷமாக என்னுடைய தங்கச்சியை நான் பார்க்க போறோம் என்று நான் ஆசையில் ஓடி வந்தேனே. ஆனால் இந்த பாழடைந்த இரண்டு விழிகளை தாகம் திறந்து விட்டாய் அம்மா. ரோஜா, உனக்கு என்ன நடந்தது?
அண்ணா,
இந்த இடத்திற்கு நீ ஏன் தன்ன தனிமையில் வந்திருக்கின்றாய் அம்மா?
நீ வெளிநாடு சென்ற பிறகு உன் தங்கை ரோஜாவுக்கு நேர்ந்த நிலைமையை பார்த்தாயா அண்ணா?
ரோஜா,
நமது அரண்மனையிலே நடக்க கூடாதெல்லாம் நடந்து விட்டது அண்ணா.
அம்மாடி, என்னம்மா வார்த்தை உரைக்கின்றாய் ரோஜா? சின்ன தங்கம் என்ற செல்ல தங்கம் நீ கண்ணு கலங்குது, எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தந்து மனம் வெம்பி வருந்துது.
அண்ணா,
ரோஜா, சின்ன தங்கம் என்ற செல்ல தங்கம் நீ கண்ணு கலங்குது, எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தந்து மனம் வெம்பி வருந்துது. நீ துள்ளி வரும் மானிடத்தின் தோழி அடி, ஒரு துன்பம் வந்தால் அண்ணன் நெஞ்சு காயம் அடி.
அண்ணா,
ரோஜா,
விட வேண்டாம் அண்ணா.
நீ குமரி, நீயும் குழந்தையடி, நான் கொழுந்து ராணி இதயமடி. ஐயோ நீ குமரியும் குழந்தையடி, நான் குழந்தைதானி இதயமடி, பிறந்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்க்க மனசு துடிக்குதடி, என்ன நடந்ததால் உந்தன் மனசு வந்தது,
என நடந்ததால் உந்தன் மனம் சிவந்தது.
எந்த நினைவிலே வேதம் இன்று இருந்தது, இந்த அண்ணன் இருக்க கூடாது வாழ்வு தயக்கம் ஏனம்மா.
கலக்கம் ஏனடி சின்ன தங்கம் என் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது?
உன் மனசு கேட்டு மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பே.
அண்ணா,
ரோஜா, உன் மனசு கேட்டு மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பே, சீமந்தமோ நடத்தி வைப்பே,
நடத்தி வைப்பேன்
உன் குழந்தைகளே நான் சுமப்பேன், 16களும் பெற்றினியும் வாழணும்,
16களும் பெற்று நீ வாழணும்.
அதை பார்த்து நான் தினம் தினம் மகிழணும், இந்த ஊரு உலக உனது வாழ புகழ்ந்து பாடணும். ரோஜா, அம்மாடி, மல்லி அருமதைத்து நீ மகாராணி போல் அரண்மனையில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இந்த பாடத்துக்கு விரட்டில் நீங்கள் சாக துணிந்து விட்டாயே ரோஜா, உனக்கு என்னம்மா நடந்தது?
அண்ணா, நடந்தது உன்னிடத்தில் நான் எப்படி அண்ணா எடுத்துரைப்பேன் அண்ணா? நீ வெளிநாடு சென்ற பிறகு நமது அரண்மனையிலே நடக்க கூடாதெல்லாம் நடந்து விட்டது அண்ணா. இறைவா, இந்த உண்மை எடுத்துரைத்தால் என்னுடைய அண்ணன் இருவருக்குமே சண்டை ஏற்படுமே இறைவா. அண்ணா, நீ வெளிநாடு சென்ற பிறகு உன் தங்கை ரோஜா நான் நமது அரண்மனையிலே ஓடியாடி விளையாடினேன் அண்ணா.
அம்மா, விளையாடு நேரத்தில்
நமது அரண்மனையிலே ஓடியாடி விளையாடும் நேரத்தில் உன் தங்கை ரோஜா நான் மாடி மீதேறி விளையாடினேன்.
என்ன
மாடி மீதேறி விளையாடும் நேரத்தில் அங்கிருந்து காத்தடுமாறி கீழே விழுந்து விட்டேன் அண்ணா.
என்னம்மா சொல்ற
கீழே விழுந்த உடனே மயக்கத்தால் மனநிலை மாறி நான் இந்த பக்கமாக வந்து விட்டேன் அண்ணா. நல்ல நேரத்தில் நீங்கள் ஓடோடி வந்து விட்டேன். ஓடோடி வந்து இந்த கிணற்றிலே விழுந்து சாக நேரத்தில் என் உயிரை காப்பாற்றினீரே, இது ஒன்றே எனக்கு போதும் அண்ணா.
ரோஜா?
அண்ணா
உன்னை பார்க்கும் போது எனக்கு சந்தேகமா இருக்கின்றதம்மா. உன்னுடைய வார்த்தை எனக்கு நம்பிக்கை கிடையாது. தன்னுடைய அண்ணன் எப்போது வருவார், தன்னுடைய அண்ணனுடைய முகத்தை எப்போது பார்க்க போகின்றோம் என்று இருக்கக்கூடிய நீ, உன்னுடைய அண்ணன் வந்த பிறகு அண்ணா நீங்கள் எப்போது வந்தீர்கள் என்று கற்று தழுவி கரங்கள் இப்போது பெற்றி பாம்பாக கிடக்கிறது என்றால் இங்கு என்னவோ நடந்திருக்கின்றது.
அண்ணா,
அதை இந்த அண்ணனிடத்தில் கூற மறுக்கின்றாய். என்னம்மா நடந்தது?
இல்லை அண்ணா, என் வார்த்தையை கேளுங்கள் அண்ணா. நீங்கள் வெளிநாடு சென்ற பிறகு நமது அரண்மனையிலே இதுதான் அண்ணா நடந்தது, வேறு ஒன்றுமே நடக்கவில்லை அண்ணா. நீங்களே வரவில்லை என்றால் இந்த பாவி நான் இந்த கிணற்றிலே விழுந்து இறந்திருப்பேன் அண்ணா.
அம்மா,
நீங்கள் தான் வந்து என் உயிரை காப்பாற்றினீர். இனிமேல் எனக்கு துணையாக இருந்தால் இது ஒன்று எனக்கு போதும் அண்ணா.
அம்மா, இதுக்கப்புறம் அண்ணன் நான் படிச்சதெல்லாம் போதும்மா. இதுக்கப்புறம் இந்த அண்ணனை உன் கூட தான் இருக்க போறேன். இந்த அரண்மனையில உன் கூட தான் இருக்க போறேன்.
அண்ணா, அரண்மனைக்கா?
நான் படிச்சதெல்லாம் போதும்மா.
இப்போ வீட்டுக்கு போறீங்களா?
இப்ப நான் அரண்மனைக்கு தான் போயிட்டு இருக்கேன். மாமா, நம்முடைய வீட்டுக்கு போலாமா?
உன்னோடு நானும் வருகின்றேன் அண்ணா. புறப்படு போகலாம்.
போகலாமா?
புறப்படுங்க அண்ணா.
ரோஜா, வெள்ளமானோ உள்ள தங்க இடியோரோ ஈரம் என்ன, வெள்ளமானோ உள்ள தங்க இடியோரோ ஈரம் என்ன, பக்கத்திலே நான் இருந்தும் துக்கத்திலே நீ இருந்தா கரத்தேரும் காலம் எப்போ, ஓ கரத்தேரும் காலம் எப்போ.
அண்ணா, அண்ணா,
ரோஜா.
காலமெல்லாம் காத்திருந்து.